TVN பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். ஸோ இன்னைக்கு மேட்ச் எப்படி போக போகுது, இன்னைக்கு மேட்ச் எப்படி இருக்க போகுது, ஏன்னா இன்னைக்கு 4th T20 England vs India அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸோ இந்த மேட்ச் எப்படி போக போகுது அப்படின்றது வந்து நம்ம பார்க்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா தான் இந்த சீரீஸ் லீட் பண்ணுறாங்க, 2-1 அப்படின்றதுல இருக்காங்க. பட் ஆனால் போன மேட்ச் இந்தியா விளையாண்ட விதம் வந்து சரி என்னடா இவ்வளோ மோசமாக விளையாண்டாங்களே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. போன மேட்ச்சில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண ஒரே ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி அவர்கள் மட்டும்தான். மற்றபடி யாருமே பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்றது ஒன்று இருக்குது. ஷமியோட கம்பேக்கில் ஷமிக்கு வந்து சிங்கிள் ஃபாஸ்ட் பவுலராக இவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தா அவர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே எழுது. ஸோ அக்ஷர்தீப் சிங்கையும் கூட வச்சிட்டிங்க அப்படின்னா அவர் கம்பேக்கோட சேர்த்து அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். அதை தாண்டி நீங்கள் ஹர்திக் பாண்டியாவை எக்ஸ்ட்ரா ஒரு ஃபாஸ்ட் பவுலராக வச்சிருக்கீங்கன்றது ஒரு சந்தோஷமான விஷயம் தான். பட் அவர் எங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்றது இருக்குது. அவர் வந்து ஃபுல் டைம் அவர் 4 ஓவர் அவரோட கோட்டாவை போட விட்டீங்க அப்படின்னா அவர் அடிக்க தான் செய்வாங்க. ஷமியும் அடிக்க தான் செஞ்சாங்க. ஓகே, அர்ஷதீப் சிங் கூட வந்து சப்போர்ட்டுக்கு ஷமிக்கு இருந்தாருன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்றது ஒன்று இருக்குது. சுந்தர் வச்சிருக்கீங்க, அவர் ஓவர் கொடுக்க மாட்டாங்க இந்தியாவில். ஸோ வந்து இது வந்து போலிங்கில் பெரிய மைனஸாக இருக்குது. ரவி பிஷ்னாயோட விக்கெட் டேக்கிங் எக்ஸ்பென்சிவாக போகிறாரே தவிர விக்கெட் எடுக்கவே மாட்டார் ரவி பிஷ்னோய் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸோ ரவி பிஷ்னாயோட விக்கெட்ஸ் எடுக்க எடுக்கத்தான் இந்தியா வந்து இன்னும் நல்லா போகும். பட் வருண் சக்கரவர்த்தியை நம்பியே அந்த ஸ்பின் அட்டாக் இருக்கிறது வந்து ரொம்பவே வருத்தத்துக்கு தர விஷயமா தான் இருந்துச்சு. ஏன்னா அக்ஷர் பட்டேல் இல்லை, அக்ஷர் பட்டேல் பர்ஃபார்ம் பண்ண மாட்டார் போலிங்கில். அதே மாதிரி வந்து நீங்கள் கூட இருக்கிற வாஷிங்டன் சுந்தர் ஓவர் கொடுக்க மாட்டீங்க. ரவி பிஷ்னோய், வருண் சக்கரவர்த்தி எல்லா மேட்சும் போடணும், எல்லா ரன்ஸையும் அவங்களே நிறுத்தணும், எல்லா விக்கெட்டும் அவங்களே எடுக்கணுன்றது வந்து நியாயமே கிடையாது அப்படின்றது ஒன்று இருக்குது. இதை தாண்டி வேற என்னென்ன விஷயங்கள் வந்து இங்கே மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட்டிங்கில் சூரியகுமார் யாதவ் பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும். வந்தோடனே 2 பாலுக்கு 3 பாலுக்கு சுற்றுறதை விட்டுட்டு கொஞ்சம் ஒரு 2 சிங்கிள் 3 சிங்கிள் ஆடி செட்டில் ஆகிட்டு ஆடணும். இது வந்து கோலி கிட்ட அவர் கற்றுக்கணும், ரோஹித் சர்மா கிட்ட அவர் கற்றுக்கணும். ரோஹித் சர்மா அடிப்பாரே தவிர ஆனால் சிங்கிள்ஸ் கரெக்டாக ரொட்டேட் பண்ணுவார். இந்த இந்தியன் யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே ரோஹித் சர்மா விராட் கோலி கிட்ட கற்றுக்கணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. சிங்கிள் ரொட்டேட் பண்ணால் தான் நமக்கு நல்லா செட்டில் ஆக முடியும், செட்டில் ஆனால் தான் அடிக்க முடியும் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதே மாதிரி பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா இவங்களும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து கீழே வந்து திலக் வர்மா ரொம்ப நல்லா ஆடுறாரு மிடில் ஆர்டரில். ஹர்திக் பாண்டியா இன்னும் பேட்டிங் ஆடணும். ஹர்திக் பாண்டியா போன மேட்ச் கொஞ்சம் நல்லா அடிச்சாரு, பட் அவர் இன்னும் நல்லா ஆடணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸோ இப்படி தான் இந்த இது இருக்குது இந்தியன் டீம் பொறுத்த வரைக்கும். ஸோ சேஞ்சஸாக இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து ஷமி வச்சிருக்கணும், ஷமி கூட அர்ஷத் சிங்கையும் வச்சுக்கணும் அப்படின்றது வந்து இருக்குது. சுந்தரை ட்ராப் பண்ணுங்க, சுந்தர் ஓவர் கொடுக்காம இதுக்கு ட்ராப் பண்ண வச்சிருக்கீங்க, பேட்டிங் டெப்த்துக்காக வச்சிருக்கீங்களா அப்படின்றது தெரியல. ஏன்னா இருக்கிற பேட்டிங் டெப்த்து அக்ஷர் பட்டேல கீழே தான் வந்து ஆடுறாரு அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸோ இதை வந்து சேஞ்சஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றது ஒன்று இருக்குது. அதே மாதிரியே வந்து இங்கிலாந்து டீமை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பின்னர் வச்சு ஜெயிச்சிட்டாங்க ஸ்பின்னிங் பிச்சில் அப்படின்றது ஒன்று இருக்குது. செம ஒரு சூப்பரான விஷயமா இருந்துச்சு. லியாம் லிவிங்ஸ்டன் ஸ்பின் போடுறாரு, அதுக்கப்புறம் வந்து ஆடில் ரஷீத் போடுறாரு. இதை தவிர அந்த டீமில் ஸ்பின்னர்ஸ்னு வந்து ஒரு ஆப்ஷனே இல்லாத அளவுக்கு அந்த டீம் இருக்குது. ஆனால் அந்த டீம் வச்சு 3 மேட்சுமே டஃப் கொடுத்தாங்க. ஸோ கடைசி மேட்ச் வந்து பயங்கரமாக ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸோ வந்து அவங்க அந்த டீம் வச்சு ஜெயிக்கும் போது இவங்க பண்ணணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸோ அவங்க டீமில் வர எல்லாருமே சுற்றிக்கிட்டே இருக்காங்க. எல்லா பாலையும் அடிக்கிறதுனா எப்படி அடிக்கிறது, என்ன அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்னடா ஆகும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அவங்க டீம்லேயுமே சிங்கிள்ஸ் ரொட்டேட் பண்ணாதது தான் அவங்க 2-1 அப்படின்னு வந்து இந்தியாவோட கீழே இருக்கிறதுக்கான காரணமாக இருக்குது அப்படின்றது ஒன்று இருக்குது. மார்க் வுட் வந்து அதோட பேஸ் மட்டும்தான் இருக்கே தவிர அவர் பர்ஃபார்மாக விக்கெட்டாக எடுக்க மாட்டுறாரு. அதே மாதிரி பிரெண்டன் கிராஸ் வந்து ஆடுறாரு, அவருக்கு பேட்டிங் கொஞ்சம் ஆட விடணும் அப்படின்றது போன மேட்ச் ரன் அவுட் ஆகிட்டாரு. ஸோ அவர் கொஞ்சம் ஆட விட்டாங்கன்னா இன்னுமே பயங்கரமாக இருக்கும் டீம் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸோ பட்லர் தவிர டக்கட் பர்ஃபார்ம் பண்ணார், சால்ட் பர்ஃபார்ம் பண்ணணும். ஆர்சிபி ஃபேன்ஸ்லாம் பத பதைக்குது நெஞ்சுக்கு பார்க்கும்போது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சால்ட் பர்ஃபார்ம் பண்ண மாட்டுறாரு அப்படின்றது. ஏன்னா வந்து அவர் தான் கன்ஃபார்ம் ஓப்பனர் ஆர்சிபிக்கு அப்படின்றது ஒன்று இருக்குது. இன்னொரு பக்கம் ஜேமி ஓவர்டன் பர்ஃபார்ம் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸுமே கொஞ்சம் பதட்டத்தில் இருக்காங்க. ஸோ இதுதான் இப்படி தான் இருக்குது. ஸோ லியாம் லிவிங்ஸ்டன் பர்ஃபார்ம் பண்ணார். ஸோ அவர் அது மாதிரி தான் ஆடுவார். ஸோ அவர் சால்ட் இந்த மேட்சாக பர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த மேட்ச் கண்டிப்பாக இந்தியா வந்து ஹர்ஷதீப் சிங்கோட போகணும். முகமது ஷமி கூட ஹர்ஷதீப் சிங்கோட இருக்கணும். சுந்தர ட்ராப் பண்ணிட்டு ஹர்ஷதீப் சிங்கோட போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பயங்கரமான சப்போர்ட் கொடுப்பார் ஹர்ஷதீப் சிங். ஷமிக்கு வந்து கொடுத்தாருன்னா ஷமி ஃபார்முக்கு வரதுக்கான யூசேஜும் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஸோ இந்த மேட்ச் எப்படி இருக்கும் அப்படின்றது மறக்காம பாக்ஸ்னு சொல்லுங்கள்.